வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண வாழ்க்கையில பிரச்சனை பிரிவினை ஏன் வருதுன்னு அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கான காரணிகள் என்ன, தசாபுத்தியும் கோச்சாரமும் எப்படிலாம் வேலை செஞ்சா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அது சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருது அப்படின்னா எப்பயுமே வந்து ஆஹ் நம்ம ஒரு ஒரு தனி நபரா, அது ஆணா இருக்கிறோம் பெண்ணா இருக்கிறோம் அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது நம்ம வீட்டுல இருக்கிற சுதந்திரம், நம்மளுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கும்ல, அதை வந்து நம்ம அனுசரிச்சு போகணும். ஒருத்தன் கூட நம்ம இணைந்து போகும்போது விட்டு கொடுத்து போற தன்மை இருக்கணும். இந்த காலகட்டத்துல அந்த விட்டு கொடுத்து போற தன்மை வந்து மிக குறைவா இருக்கு. அதனாலேயே வந்து பிரச்சனைகள் அதிகமாகுது. ஒரு ஜாதகத்துல இப்படிதான் நம்ம அது எப்படி நம்ம இண்டிகேட் பண்ணோம், ஒரு ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் இல்லை ஏழாம் அதிபதி லக்னாதிபதி இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்றபடி அனுசரிச்சு வாழ்ந்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்றோம். ஓகேங்களா? ஆஹ் இப்போ ஒரே மாதிரி கிரக அமைப்பு உள்ளவங்க எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்க வளர்ந்த விதத்திற்கு ஏற்ப அவங்க வாழ்க்கையை அனுசரிச்சு போறாங்க. சில பேர் விட்டு கொடுத்து போறாங்க. அது வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில பெரிய பாதிப்பை தர்றதில்லை. ஒருத்தவங்க வந்து வளர்ந்த விதம் சரியில்லை அப்படின்னா அதுக்கேற்றபடி அவங்க வந்து செல்லமாவே வளர்ந்துருப்பாங்க. அவங்க கேட்டதெல்லாம் அவங்க அப்பா வீட்டுல அம்மா வீட்டுல கிடைச்சிருக்கும். அது வந்து இவங்க கணவரா வந்து இந்த வீட்டுக்கு வந்த உடனே கணவரா அப்படின்னு இருக்கும்போது அவங்க நினைச்சது இங்க வந்து கிடைக்காது அப்படின்னும் போது, நான் எங்க வீட்டுல இப்படிலாம் இருந்தேன், ஆஹ் இந்த விஷயம்லாம் எனக்கு கிடைக்கல, அது அதுவே வந்து பெரிய குறையாயிடுது அவங்களுக்கு. அனுசரிச்சு போற தன்மை, சரி நம்ம அங்க நம்ம வீட்டுல இருந்தோம், இப்ப நம்ம இன்னொரு வீட்டுக்கு வாழ வந்திருக்கோம், அங்க இருக்கிற நிலைமைக்கு ஏற்ப நம்ம அனுசரிச்சு போகணும் அப்படின்ற தன்மை வந்து குறைவா இருக்கும். அப்ப அது அந்த காலகட்டத்துல நம்ம அது அதை வந்து அனுசரிச்சு போனோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையை வந்து பெரிய பாதிப்பை உண்டு பண்ணாது. அப்ப அந்த நேரத்துல நம்மளுக்கான தசா புத்தியும் அப்படின்னு நம்மள ஒத்து ஒழுத்துழைக்கல அப்படின்னா அது திருமண வாழ்க்கையில பிரச்சனையை நோக்கி போயிடுதுங்க. எப்பயுமே திருமண வாழ்க்கையை சொல்ற பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ன பாவமும் ஏழாம் பாவமும் தான். ஏழாம் பாவம் முழுசா திருமண வாழ்க்கையை சொல்லுது. அந்த லக்ன பாவத்தும் கெட்டிருந்தாலும் ஏழாம் பாவம் கெட்டிருந்தாலும் அது வந்து அந்த திருமண வாழ்க்கையில பாதிப்பை தருது. இது எப்ப பாதிப்பை தரும்னு பாத்தீங்கன்னா அந்த பாவங்களுக்கு பன்னெண்டாம் பாவம், அப்ப ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் அப்படின்ற அந்த பாவம் வேலை செய்யும் போது, அப்ப ஆறாம் பாவம் வேலை செய்யும் போது கண்டிப்பா ஆறாம் பாவத்துடைய புத்தி நடக்கும்போது தசா தசாயை விட வந்து புத்தி அப்படின்றது பலமா வேலை செய்யுங்க. அந்த தசாநாதன் புத்திநாதன் வந்து ஆறாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது அப்படின்னா அது ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமா இருக்கு. ஆறாம் பாவத்துல எந்த கிரகம் எந்த ஜாதகம் வேணாலும் எடுத்துங்க, ஒரு திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அங்க ஆறாம் பாவம், அப்படி இல்லைன்னா பதினோராம் பாவத்துக்கு பன்னெண்டாம் இடமான பத்தாம் பாவம்.
அப்படி இல்லைன்னா ஆறாம் பாவத்து ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமான பன்னெண்டாம் பாவம், இந்த பாவங்களுடைய தசாபுத்திகள் நடக்காம பிரச்சனையோ பிரிவினையோ கிடையாதுங்க. அதாவது ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், ஒன்னாம் பாவமும் எடுத்துக்கலாம். லக்ன பாவம் அப்படின்றது ரெண்டாம் பாவம் அப்படின்ற குடும்பத்துக்கு பன்னெண்டாம் பாவம். அப்போ ஒன்னாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது கணவன் மனைவி அந்த வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறதால பிரிஞ்சு இருக்கலாம். ஆனா அந்த ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமா இருக்கிறதால மனைவிக்கு உடல்நிலை பாதிப்போ, மனைவிக்கு மருத்துவ செலவோ, மனைவியால விரயமோ, அதாவது வாழ்க்கை துணையால சொல்றேன். நீங்க கணவன் மனைவி எது வேணாலும் எடுத்து அதனால ஒரு பிரச்சனை பிரிவினையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ ஒரு ஜாதகத்துல திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா தசாபுத்தி படி ஆறாம் இடம், ஒன்னாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் இதனுடைய புத்திகள் நடக்கும்போது ரொம்ப வாழ்க்கையில கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப கவனமா இருக்கணும்னா எப்படி அந்த காலகட்டத்துல சரி பிரச்சனைக்கான நேரம் நம்ம அவர் எது பேசினாலும் அனுசரிச்சு போகணும். அப்ப ஆண் ஜாதகத்திலையும் சரி அது போல நடந்துன்னா சரி மனைவி கிட்ட பெருசா கோவப்பட்டு பேசக்கூடாது, அனுசரிச்சு போகணும் அப்படின்ற தன்மையை வளர்த்துக்கணும். எப்பயுமே ஒன்னு ஆறு பத்து பன்னெண்டோட தசா புத்திகள் திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. அந்த காலகட்டத்துல கோச்சாரத்திலேயே அந்த கிரகம் அதே போல நிலைமையில இருந்துட்டது அப்படின்னா அது சொல்லவே வேண்டிய நூறு பர்சன்ட் அந்த பிரச்சனையை பிரிவிடைய தூண்டி விடும். அது வந்து ரெண்டு பேருக்குமே அந்த நேரம் அந்த ஆறாம் இடம் ரெண்டு பேருக்குமே ஆறாம் இடத்தோட புத்தி இருந்துடுச்சு, ரெண்டு பேருக்குமே ஆறாம் இடத்தோட புத்தி நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பா அது பிரிவினையை நோக்கி போயிடும். ஓகேங்களா? அதனால ஆஹ் அதனாலதான் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது நடக்கிற ரெண்டு வருஷ காலமாவது அந்த திருமண காலத்துல இருந்து நடக்கிறது குறைஞ்சபட்சம் நம்ம வாழ்க்கை ஃபுல்லா நம்ம ஒரு விஷயத்துக்கு பலன் சொல்ல முடியாதுங்க. குறைஞ்சிர அந்த திருமணம் பண்றதுல இருந்து ஒரு ரெண்டு வருஷ காலமாவது அவங்களுக்கு வந்து அந்த ஆஹ் ஆறாம் பாவம் திருமண வாழ்க்கை பிரிவினை கொடுக்குற ஆறாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் இதுமான இதுக்கான தசா புத்தி நடக்காம இருக்குதா, புத்தி குறிப்பா புத்தி நடக்காம இருக்குதான்னு பாத்துக்கணும். ஓகேங்களா? நம்ம நேத்து பார்த்த ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல குரு இருக்குங்க. ஏழாம் இடத்துல அதாவது ஆஹ் கன்னியா அதாவது தனுசு லக்னம், ஏழாம் இடத்துல குரு இருக்கு. ஏழாம் இடத்துல குரு இருக்கிறவங்க வந்து அப்படியே த திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல குரு அப்படின்னும் போது அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற குரு வந்து திருமணத்தை கொடுக்குது. குரு என்ன நட்சத்திரம் ஞாபகம் இல்லை, ஆனா கோச்சாரத்துல அந்த குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கும்போது அது திருமண வாழ்க்கையை கொடுக்குது அப்படின்னா அந்த பாவத்துக்கு மறையக்கூடாது. எப்பயுமே அந்த குரு வந்து அதாவது கோச்சார குரு எந்த எந்த கிரகம் வந்து திருமணத்தை கொடுக்குதோ அந்த அவங்களுக்கு அந்த ஏழாம் பாவ அதிபதி திருமணத்தை கொடுக்குறாரு, இல்ல ஏழாம் பாவத்துல இருக்கிற கிரகம் ஒரு கிரகம் திருமணத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த கிரகம் கோச்சாரத்துல அந்த பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. இது முக்கியமான விதிங்க.
மாத கிரகமா இருந்தா பெருசா பலனை ஒன்றும் பாதிக்காதுங்க. வருட கிரகமா இருந்தா கண்டிப்பா அதுல வந்து பிரச்சனையே பிரிவினையே தூண்டிடும். ஓகேங்களா? அதாவது ஏழாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது, அப்ப நம்ம திருமணம் பண்ணலாம்னு சொல்றோம். ஏழாம் பாவம் இயங்குது, திருமணம் பண்ணலாம்னு சொல்றோம். அப்ப அந்த கிரகம், அந்த புத்தியை நடத்துற கிரகம், ஏழாம் பாவத்துல இருக்கிற அந்த கிரகம் கோச்சாரத்துல ஏழாம் பாவத்துக்கு மறையக்கூடாது. ஏழாம் பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல அந்த வாழ்க்கையில பிரச்சனை, அந்த திருமண வாழ்க்கை நீடிக்காது, இல்ல பிரிவினையை நோக்கி போகும். நீங்க நிறைய ஜாதகத்துல செக் பண்ணி பார்க்கலாம். அந்த காலகட்டத்தை திருமணம் பண்ணா அது திருமண வாழ்க்கை பிடிக்கலன்னு வந்துருவாங்க. அது ரெண்டு பேருக்குமே இருந்ததுன்னா பிரிவினை நோக்கி போயிடும். ஒருத்தவங்க மட்டும் இருந்ததுன்னா சண்டை போட்டுட்டு வந்துருவாங்க. இப்படி நீங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஏழாம் பாவத்தோட பன்னெண்டாம் பாவம்னா ஆறாம் இடத்தோட புத்தி ஒன்னு ஆறு பத்து பன்னெண்டோட புத்திகள் நடக்கணும். அந்த காலகட்டத்துல பிரச்சனை வருது. பிளஸ் ஏழாம் பாவ அதிபதி மேலேயோ இல்ல லக்னாதிபதி மேலேயோ, அப்படி இல்லைன்னா கலத்திரக்காரங்க கிரகங்கள் சொல்ற சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இந்த கிரகங்கள் மேலேயோ கோச்சாரத்துல ராகு கேது பயணம் பண்ணும் போது பிரச்சனை தற்காலிகமா வருதுங்க. அப்ப அதனுடைய தசாபுத்தி காலமா அந்த காலம் இருந்துட்டுன்னா பிரச்சனையோட தீவிரம் அதிகமா இருக்கு. அப்ப கோச்சாரத்துல ராகு கேதுகள் இவங்க ஜாதகத்துல இருக்கிற சுக்கிரன் மேல, சந்திரன் மேல, லக்னாதிபதி மேல, ஏழாம் அதி மேல ஏழாம் அதிபதி மேல, செவ்வாய் மேல வரக்கூடாது. வரும்போதும் நம்ம திருமணம் பண்ணனா திருமண வாழ்க்கையில பிரச்சனையே கொடுக்குது. அப்ப இந்த காலகட்டங்கள் நம்ம கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள். கோச்ச தசாபுத்தி ஆறாம் இடத்தோட புத்தி நடக்கும்போது கவனமா இருக்கணும். பன்னெண்டாம் இடத்தோட புத்தி நடக்கும்போது ரொம்பவே கவனமா இருக்கணும் திருமண வாழ்க்கையில. அதுபோல கோச்சார ராகு கேதுகள் இவங்களுடைய லக்கணத்து மேலேயோ ஏழாம் இடத்து மேலேயோ கலத்திரகாரக கிரகங்கள் சொல்ற செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் மேலேயோ போகும்போது பயணம் பண்ணும்போது அந்த ஒன்றரை வருட காலம் குறிப்பிட்ட அந்த டிகிரியை நெருங்கி போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா அது பிரச்சனை பிரிவினையை நோக்கி போகும். ஓகேங்களா? இப்ப நாங்க பிரிவினையை வந்து இப்படிதான் நம்ம ஒரு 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 திருமணமான ஜாதகத்துல பிரிவினை வருதுன்னா இந்த காரணங்கள் இல்லாம பிரிவினை வராது. நீங்க செக் பண்ணி பாருங்க. நம்ம அதை வந்து அடுத்த வீடியோல உதாரண ஜாதகங்களோட போடலாம். ஓகேங்களா? நம்ம நிறைய அந்த வீடியோ போட்டிருக்கோம், தசாபுத்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்றது. ஆரம்ப நிலையில, அதை ஜோதிடம் படிக்க படிக்கிறவங்களுக்கு, ஆர்வம் உள்ளவங்களுக்கு, ஆரம்ப நிலையில் ஜோதிடம் கத்துக்கிற மாணவர்களுக்கு நம்ம எப்படிலாம் பலன் சொன்னோம் அப்படின்ற அந்த அனுபவத்தை நம்ம உதாரண ஜாதகங்களோட பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அது நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க போட்ட அந்த விதி ரெண்டு ஆறு எட்டு, குறிப்பா அந்த தசாபுத்தியில ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி சொல்றது அப்படின்றது ரொம்ப அற்புதமா வேலை செய்யுது, ரொம்ப சிறப்பா இருக்கு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப மிகவும் அந்த தசாபுத்தி பலன் பார்க்க உதவியா இருக்கு அப்படின்னு நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. எல்லாருக்கும் வந்து இந்த காலகட்டத்துல நம்ம நன்றியை சொல்லிக்கிறோம்.
அந்த நீங்க எப்பயுமே அந்த புத்தி தான் நம்ம பல நம்ம எவ்வளவு விஷயங்கள் ஜோதிடத்தை படிச்சாலும் ரிசல்ட்டை கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா தசா புத்தியும் கோச்சாரமும் தான். குறிப்பா அந்த புத்திநாதன் தான் பலவான்னு சொல்றோம். தசா வந்து ஒரு பதினாறு வருஷத்துக்கு ஒரே மாதிரி விஷயத்த செய்யாது ஒரு குரு தசனா. அதுல வர்ற புத்தி தான் அப்பப்ப நம்ம அனுபவிக்கிறத சொல்லும். ஓகேங்களா? அதனால அந்த புத்திநாதனை பலன் எடுத்து பாருங்க, ரொம்ப சிறப்பான பலனை சொல்லலாம். அந்த புத்திநாதன் நடக்கிற வேலை சரி இருக்கிற இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி பாருங்க. அந்த பாவங்கள் சார்ந்த விஷயங்கள் தான் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இல்ல அது சார்ந்து பாதிக்கும்னு அப்ப சொல்லுங்க. இல்ல அதை அதை செஞ்சுட்டு வந்து நம்மகிட்ட கேள்வியா கேட்பாங்க. இப்படிதான் அந்த புத்திநாதன் வேலை செய்வாரு. அப்ப இந்த ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ண பாவங்கள், புத்திநாதன் நின்ற இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ண பாவங்களா அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அந்த காலகட்டத்துல செய்ய வேணாம்னு சொல்றது நம்ம அவங்களுக்கு வழிகாட்டுற முறையா இருக்கும். அது போல எந்த நீங்க லக்கணத்துக்கு மட்டும் பார்க்காம லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் பாக்குங்க. ஒரு பாவ பாவத்துக்கு மட்டும் பார்க்காங்க பார்க்காம அந்த பாவ அதிபதி நின்ற இடத்துக்கு அந்த கிரகம் எப்படி வேலை செய்யுது, புத்திநாதன் எப்படி இருக்கிறாருன்னு அதையும் பாருங்க. அது நூறு பர்சன்ட் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்குங்க. சின்ன சின்ன விஷயம் நாம கவனிச்சு சொல்லும் போது ஜோதிடத்துல துல்லியமான பலனை நோக்கி நாமளும் போகலாம், நாமளும் சரியான பலனை சொல்லலாம். அது போல கவனிச்சு சொல்லுங்க, சிறப்பான பலனை நீங்களும் சொல்லலாம். நம்ம வீடியோ Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோ இது போல பலன் சொல்றதுக்கு தேவையான வீடியோவை தான் போட்டிருக்கோம். பொதுமக்களுக்கான வீடியோ இல்லை, ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு புரியுற அளவுக்கு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப எளிமையான விதிகளோட நீங்க அதை பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வகையில நான் உங்களுக்கு விஷயத்த ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, அடுத்தவங்களுக்கு பகிரும் போது உங்களுக்கு புது புது விஷயத்த கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அது போல நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதால நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. அப்புறம் நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடைக்கும். ஜோதிடத்துல நல்ல நாலேஜ் வரும். ஆஹ் அடுத்தவங்களுக்கு நம்ம இதை வச்சு ஒரு தலையெழுத்தை மாற்ற முடியாது. அடுத்தவங்களுக்கு இப்படி இருங்க, இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம வழிகாட்டுறதுக்கு அந்த விஷயங்கள்லாம் பயன்படும். எந்த இடத்துல எந்த விதிகள் படிச்சாலும் அதை வந்து அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல, நீங்க பாக்குற ஜாதகத்துல, உங்களுடைய உறவுகள் ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த விதியோட முக்கியத்துவம் தெரியும். அதனால எந்த ஒரு சின்ன விதி ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, வாட்ஸ்அப்ல எதுல படிச்சாலும் அந்த விதியை அப்ளை பண்ணி பார்த்து அந்த விதியோட அந்த ஆஹ் தன்மையை எடுத்துக்கங்க. அது எந்த எவ்வளவு ஜாதகத்துல உண்மையா இருக்கு அப்படின்னு எடுத்துங்க. அதனால அப்ளை பண்ணாத அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க நம்ம சொல்றோம் அப்படின்னும் போது அந்த விதி மேல ஒரு நம்பிக்கை வராது. நீங்க அப்ளை பண்ணி ஒரு நாலஞ்சு ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆமா சூப்பர் அப்படின்ட்டு அந்த விதி நம்ம க நம்மளுக்கு தெரியாம நம்ம அந்த விதியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால அப்ளை பண்ணாதான் அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுக்கு அதை வந்து புரிய வரும். அதனால நம்ம படிச்ச விஷயத்த அப்படியே ஒப்புவிச்சோம் அப்படின்னா அது மனப்பாடம் மூலம் ஜோதிஷத்தை வந்து மனப்பாடம் பண்ணி கத்துக்க முடியாது. ஆனால் ஒரு குருநாதர் சொல்லி கொடுத்த விதி வந்து ஒரே மாதிரி விதி எல்லா ஜாதகத்திலையும் வராது. இடத்துக்கு ஏற்றபடி நாம தான் மாத்தி மாத்தி அதை யோசனை பண்ணி எடுத்துக்கணும். பேஸ் மட்டும் அதுவா வச்சுக்கிட்டு நம்மளுடைய சிந்தனை ரொம்ப முக்கியம் ஜோதிடத்துக்கு. ஓகேங்களா? அந்த வகையில இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இது உதாரண ஜாதகங்களோட நம்ம அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம்.
மீண்டும் ஒரு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும், உங்க ஜாதகம் ஜோதிடம் சம்மந்தமா படிப்பு ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்ம நிறைய வந்து அடிப்படை ஜோதிடத்துலேருந்து உயர்நிலை ஜோதிடம் வரைக்கும் வகுப்பு எடுத்துருக்கிறோம், வகுப்பு எடுத்துக்கிட்டும் இருக்கோம். இப்போ ஜூம் மீட்டிங்ல அந்த வகுப்பு படிக்கணும்னாலும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.